என்னுடைய தம்பி பார்க்கிறேன். ஏய், யாரா முக்காடு போட்டு? டேய், நான் படுபாவி, ஏன்டா முக்காடு போட்டு வர? எங்க போய் வர?
ஏழு வீட்டுக்கு போய் வரான்.
ஏன் போ வீட்டுக்கு போனோம், இங்கே ஏன்டா வந்தா?
பின்ன ஏழு வீடு ஏழு வீடு தான் வருவாங்க, வேற எங்க போவாங்க?
செத்தது யாரு? ஏய், ஏன்டா இவரு?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடு, அப்புறம் சொல்றேன்.
ஏன்டா
தர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது கொடு.
பேலன்ஸா தரண்டா அப்படின்னா
அப்ப அப்பட்டா
போண்டா யாரு?
ஏங்க அப்படித்தான் சொன்னாரு.
யாரு?
ஒருத்தர் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
தரண்டா உடக்கலையா? எங்க போனா?
போய்க்கிறாரு, வரமாட்டாரு.
ஏய், என்னடா?
சண்டைக்கு போனவரு என்னாட்டி என்னாட்டி அடின்ற ஐயா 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 கூட போனோம் நாமா.
சரி, நீ என் தம்பியா கூட தானே போன, நீ மட்டும் வரியா?
ஐயோ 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 உன் தம்பி வருவார்.
என்ன பண்றா?
அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஏய், என்னுடைய தம்பி அப்பாற்பட்டவன், வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவன்.
வீரர். ஐயா ஐயா ஐயா
அந்த வன்னியனை கொன்று குவித்திருப்பானடாவா?
அட போங்க, என்ன வீரன்ற கண்ணால பாத்துக்கணும் அந்த காட்சிய. இவரு அடிக்க வன்னி அடிக்க, இவரு அடிக்க வன்னி அடிக்க, அடி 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 உன் தம்பி அடித்து கிரு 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 கிருன்னு சுத்தி அது தூக்கி அடிச்சா பாரு.
அடிக்கிட்டா சபாஷ். என் தம்பி அடடே, சப சப
வண்டி போற இடமே தெரியல.
போயிட்டானா?
அப்படித்தான் நினைச்சேன்.
என்னடா?
அந்த கிரு கிரு கிருக்கு சுவாக்கி அடிச்சது உன் தம்பி இல்ல, வன்னி என்ன உன் தம்பி கிரு கிருக்கு சுவாக்கி அடிச்சு சாவைட்டாயா.
நம்மை கொள்வதற்காக யாரோ வன்னியனா அக்கினியிலே பிறந்திருக்கின்றானோ அன்னவன்
வன்னி சாம்பலையா? சாம்பல கொண்ட சாக்கடையா?
சாக்கடை நீ என்னன்னா திட்டுக்கோ.
அவனா? அதுல அதுல சாக்கடைன்றாரா சாக்கடைன்றாரா அவரு ஒரு வன்னியர் தான்.
நான் தாய் இருந்தா போனா அவன் சாம்பல போன கம்மியத்தி நம்ம பிள்ளைங்க போச்சா?
தாய் வயிற்றிலே பிறந்திருந்தால் அவனை பார்த்து நம்ம பயப்படலாம்.
ஏய் ஏம்மா
அவன் பிறந்தது சாம்பலில பிறந்தவன், அக்கினியில பிறந்திருக்கின்றான்.
அக்னில
அன்னவன் வருகின்றானா நம்மோடு சமருக்கு. ஆகையோ நீ எல்லாம் ஒண்ணுதான், உன் பாண்டி கழிச்சு இப்பொழுது
அவனை வேற பெருமையா வேற சொல்லணுமா? நெருப்பு பிறந்தானா ஆத்தா பால குட்டியா பொந்துக்கிறான் வேலை பாருப்பா.
நீ சென்று நீ சென்று வெற்றியோடு வர வேண்டும். அவனை கொண்டு குவிக்க வேண்டும்.
அசுரகுலத்திலே பிறந்தவன் வாதாபி எனதாபி தேவர்களை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறேன். அக்கினியிலே பிறந்தவன் இந்த வீரமண்டியன் வருகிறேன். அசுரகுலத்தை அழிக்கிறேன். அசுரகுலத்தை அழித்து வன்னிய குலத்தை நிலைநாட்டுகிறேன். எங்கே சென்றால் விடப்போவது கிடையாது.
தெரியுது தெரியுது. ஆமா.
அசுரகுலத்திலே பிறந்தவன் வெற்றாறு வட்டத்தை ஆளக்கூடியவர்கள் வாதாபி எனதாபி யாரணி.
நான் யாருன்னு தெரியுமாடா?
வா, கணக்கு முடிச்சிடலாம்.
என்னடா போர்களை வந்தவொடனே கணக்கு முடிக்க சொல்ற?
சாமி நீங்களாம் பரவாயில்ல, நான் அப்படி கிடையாது. கையை ஓடிச்சாதான் கஞ்சி சாமி.
எதுக்கு?
என் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது.
சரி,
ரெண்டு மாசம் சம்பளம் பாக்கி இருக்குது. அதை கொடுத்துட்டாக்கா நான் சேர்த்து போய் கிளம்பிடுவேன். இதோட உன் முகத்துல எப்ப பார்க்க போறது தெரியாது. இல்ல கண்ணு உள்ள போட்டு மூக்கு கிளப்பிக்கிச்சு.
யாருக்கு?
மனசு பல்ல, மனசு பல்ல.
டேய், முதல் முறையாக என் தாய் மாமன் வீரசம்மன் வந்தான் சண்டைக்கு. அவன் கிழவன் அவனை கொன்னுட்டான்,
ஆமா ஆமா, அவர் வயசானவரு பாவம்.
போட்டான்.
எப்படி நம்ம பரம்பரையில எப்படி புதைக்கத்தான் கொளுத்துட்டான்
என்னடா நான் தானே சாவ போறான்.
இல்லைங்க, ஒரு முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் இல்ல. எப்படி உடன் பாலா மறுநாள் பாலா? எப்படி ஏழு நாட்கள் வச்சிடலாமா இல்ல பதினாறு நாள் வைக்கலாமா?
உனக்கு தாண்டா வைக்கணும் பாது.
அதுக்கப்புறம் மூஞ்சா குறியும். எப்படி இப்பெல்லாம் முன்னெல்லாம் ரெண்டு நெடுக்கு எட்டு குறுக்கு வச்சு பாடை பச்சை ஓலை கீட்டு வச்சு பாடை செய்து மூணு கிலோமீட்டர் தூரமா இருந்தாலும் தோல் மேல தூக்கி போவாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
எப்படி?
வெறும் மூவாயிரம் ரூபாய் வேலையை முடிச்சிடுறானுங்க.
மூவாயிரம் ரூபாயா?
ஒரே போன் பண்றான், சொர்க்கம் அந்த நேரம் வீட்டு வாசல் வந்து நிக்குது. அந்த சொர்க்கத்துல ஒரு இருக்கு இருக்கிறான் பாரு, செத்து போன பொண்ணு கண்டு பின்னிக்கணும் ஒருத்தர். அவ்வளவு டைட் பண்றான். ஏன் டைட் பண்றான்? வண்டிங்க வண்டினா பொறுமையா போகுது, நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை சொங்கின்னு போகுது போரு.
யாருக்கு சொல்கிறதும் போது யாருக்கு சொல்லுகிற?
போனா முன்னெல்லாம் கொல்லி போடுறவா பாடிக்கு முன்னால அழுத்த கண்ணீரோட அடி மேல அடி வச்சு போவான். அப்போ இப்ப அப்படி கிடையாது.
சரி, எப்படி
பணத்தை எடுத்து வண்டியில கட்டுறாங்களா இல்லையோ, இவன் முதல்ல கொல்லி சேர்த்து டிரைவர் சீட் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். அது போல
நடந்து போக முடியாது சுடுகாட்டுக்கு.
தூரம் வண்டி போகுது இல்ல,
தோல் மேல சுமந்த தோல் தோல் மேல தூக்க முடியாது.
அதான் அதெல்லாம் விட்டுரு. எப்படி நம்மளுக்கு எப்படி கொளுத்தட்டா பதிக்கட்டா?
என்னடா கொளுத்துறா?
ஆ சூப்பர். போ போ சீக்கிரம்.
அண்ணா இந்த காலி வயசு தான் இருக்குது.
ஆமா
சொல்ற பாதியில யாருன்னா ஏந்து போனாங்கன்னா அடுத்த பிறகு மண்ணொலி பாம்பா தான் பிறப்பாங்க.
ஆமா, பாரு, மண்வெளி பாம்பா பிறகுறீங்களோ இல்லையோ, மண்புழுவா பண்றாதீங்க. ஆ ஆ
எனக்கு எனக்கு ஒரு தண்ணி நான் வாங்கிக்கிறேன்.
அதான் பிரச்சனை?
இப்ப குடுத்துடு.
அவன் மூணு மாசம் சம்பளம் கேக்குறான்.
ஆ ஆ ஆ
எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு போண்டா மட்டும் கொடுத்துட்டு நீ போங்க.
போட. அது சேர்த்து வந்து கேளு பாரு. சரி, எடு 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 வாழை எடு உனக்கு வாழை தொடு உனக்கு.
ஏய், யாருடா நீ?
நான் யார் என்று தெரியணுமா?
உன்னுடைய பெயர் என்ன?
ஏய், மயிலா சூரனுக்கு மாயா மோய்க்கு ஜனித்த புதல்வன் எனதாவி சூரனுடைய பெயர்.
அடடே, அசுரகுலத்திலே பிறந்தவன், ரத்னாபுரி வட்டத்தின் அசுரகுலன் கோதாவின் தம்பி ஜனதாவி.
ஆமாண்டா. ஏ ஆமாண்டா.
ஏய், சொல்வதற்கு இவ்விடத்தை ஓடிவிட்டால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் உனக்கு மரணம் நிச்சயம்.
யாருங்க? டேய் டேய் டேய், எல்லாரையும் கொண்டுட்டு பாத்துக்கிறியா?
ஐயோ ஐயோ,
உனக்கே சொல்றப்ப
அது ஒரு ஆயிரத்தி முந்நூறு, அது ஒரு எழுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க.
என்னுடைய தாய் மாமன். நான் சண்டை போட்டா தானே வரும்.
சரி சரி, போடு போடு. அப்புறம் கொடுக்க மாட்டியா?
போண்டா பிரச்சனை, சம்பள பிரச்சனை, பிரச்சனை.
சரி சரி.
ஏய், அனைவரும் அழைத்து விட்டாலும் ஏன வன்னியன் சாம்பலே பிறந்த நீ அசுர குலத்திலே தோன்றி எப்படிப்பட்ட வரம் பெற்ற தெரியுமா?
ஒன்று.
சாகாவரம், வேகாவரம், போகா செல்வம், பஞ்ச புதங்கள் அனைத்தால மரணமே நேரக்கூடாது என்ற வரத்தை சிவனை நேரில் கண்டு வாங்குவா. நாங்க எங்களை கொல்ல முடியுமா?
ஏய், அப்படி எண்ணத்திலே சமரம் தொடுவா தொடுவா, நீயா நானா வெற்றி கொள் யாருக்கு என்ன அட வடவடக்குமா வெளியான மக்கள் அப்படியே விடுவா விடுவா வாசல்
உன்னோட சமரா பார்க்கணும் மேடம். வாடா.
டேய்,
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா போய் சேவதானா?
அசுரகுலத்திலே உதித்தவன் இந்த வீர வன்னிடத்திலே சமரம் விடவே போவதே கிடையாது. ரத்னாபுரி பட்டணத்தை அழிக்கிறேன். எந்த ஒரு அசுரகுலம் இருக்கக்கூடாது. என்னிடத்திலே சமருக்கு வந்தவர் இப்போது பொறுமை வேண்டாம்.
என்னுடைய தம்பி சென்றிருக்கின்றார். எப்படி வெற்றியோடு தான் வருவார். என்னுடைய தம்பியை நான் பார்க்கின்றேன். டேய், யாரா முக்காடு போட்டு? டேய், ஏன்டா முக்காடு போட்டு வர? எங்க போய் வர?
ஏழு வீட்டுக்கு போய் வரான்.
ஏன் போ வீட்டுக்கு போனோம், இங்கே நான் வந்தா
பின்ன ஏழு வீடு ஏழு வீடு தான் வருவாங்க, வேற எங்க போவாங்க?
செத்தது யாரு? ஏண்டா இவரா?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடு, அப்புறம் சொல்றேன்.
ஏண்டா
தர வேண்டிய பேலன்ஸ் இருக்குது கொடு.
பேலன்ஸா தரண்டா அப்படின்னா
அப்ப அப்பதான்
போண்டா யாரு?
ஏங்க அப்படித்தான் சொன்னாரு.
யாரு?
ஒருத்தர் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு.
தரண்டா உனக்கையா? எங்க போனா?
போய்க்கிறாரு, வரமாட்டாரு.
ஏய் என்னடா?
சண்டைக்கு போனவரு என்னாச்சு என்ன அடி அடின்ற ஐயா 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 கூட போனோம் நாமா.
சரி, நீ என் தம்பி அவர் தானே போன, நீ மட்டும் வரியா?
ஐயோ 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 உன் தம்பி வருவார்.
என்ன பண்றா?
அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஏய், என்னுடைய தம்பி அப்பாற்பட்டவன், வீரத்திலும் தீரத்திலும் சிறந்தவன்.
வீரர். ஐயா ஐயா ஐயா
அந்த வன்னியனை கொன்று குவித்திருப்பானடாவா?
அட போங்க, என்ன வீரன்ற கண்ணால பாத்துக்கணும் அந்த காட்சிய. இவரு அடிக்க வன்னி அடிக்க, இவரு அடிக்க வன்னி அடிக்க, அடி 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 உன் தம்பி அடித்து கிரு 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 கிருன்னு சுத்தி அது தூக்கி அடிச்சா பாரு.
அடிக்கிட்டா சபாஷ். என் தம்பி அடடே, சபாஷ் சபாஷ்,
வண்டி போற இடமே தெரியல.
போயிட்டானா?
அப்படித்தான் நினைச்சேன்.
என்னடா?
அங்க கிரு கிரு கிருன்னு சுவாக்கி அடிச்சது உன் தம்பி இல்ல, வன்னி என்ன உன் தம்பி கிரு கிருன்னு சுவாக்கி அடிச்சு சாவைத்தாயா.
என்னது? ஐயோ தம்பி, தம்பி, என்னுடைய தம்பி மாண்டு மடிந்து விட்டாரே ஆண்டவா. பலமிகு எனது தம்பி பராக்கிரமமான தம்பி, பலக்கலை பயின்ற தம்பி.